தந்தை, மகன், தூய ஆவியானவரின் பெயராலே ஆமென். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. ஆண்டவர் பெயராலே நமக்கு உதவி உண்டு. மன்றாடுவோமாக. எங்கள் தாயும் தந்தையுமான இறைவா, உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழ்கின்றோம், உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இதோ இந்த அருமையான நாளை கொடுத்து இந்த நாள் வரை எங்களை பேணி காத்து வந்திருக்கின்றீர். இந்த மேலான நன்மைத்தனத்திற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இதோ இந்த நாளிலே உம்முடைய தாயாகிய எங்களுடைய பாதுகாவலியுமாகிய புனித ஆரோக்கிய அன்னைக்கு நாங்கள் விழா எடுத்து அந்த அன்னையினுடைய உருவத்தை தாங்கி நிற்கக்கூடிய இந்த தேரிலே இந்த நாள் வரை அவருடைய ஆசையை நிரம்ப பெற்று ஒவ்வொரு நாள் மாலையிலும் இறைவேண்டல் அதிகமாக அவருக்கு செலுத்தி புகழ்ச்சி பண்ணி இசைத்து இன்னும் அதிகமாக அவருடைய பேர் இரக்கத்தை பெற அவருடைய பரிந்துரையை பெற்று உங்களுடைய பங்கு முழுவதும் நிறைவான ஆசீர்வாதங்களை நிரப்ப பெற நீர்தாமே எங்களுக்கு உம்முடைய அன்னையை பாதுகாவலியாக கொடுத்திருக்கின்றீரே. அவருக்கு விழா எடுக்க எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பினை கொடுத்தீரே, அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இதோ இந்த நாளிலே உம்முடைய அன்னையினுடைய உருவம் தாங்கிய இந்த தேரிலே இருக்கக்கூடிய உம்முடைய அன்னையை எங்களுடைய ஆலயத்தினுடைய மீண்டுமாக அங்கே வியாபித்து அவருடைய அருள் இரக்கத்தையும் அவருடைய பேர் இரக்கத்தையும் நாங்கள் இன்னும் அதிகமாக பெற்றிடவும், எங்களுடைய மகிழ்வை எங்களுடைய வாழ்வை இரட்டிப்பாக்கிடவும், எங்களுடைய அனைத்து வகையான வாழ்வையினுடைய எல்லா நிகழ்வுகளினுடைய ஒரு அங்கமாக இருக்கக்கூடிய உம்முடைய தாயை இன்னும் அதிகமாக நாங்கள் போற்ற புகழ நீர்தாமே எங்களுக்கு எல்லா விதமான வாய்ப்புகளை, வசதிகளை, பக்தி முயற்சிகளை தந்து எங்களை வழிநடத்தும்படியாக உம்மை நோக்கி மன்றாடுகின்றோம். இதோ உங்களுடைய அன்னையினுடைய பெருவிழாவை நல்ல முறையிலே கொண்டாடி இதற்காக உடன் உழைத்த, முன்முயற்சிகள் எடுத்த, திட்டங்கள் வகுத்த எங்களுடைய பங்கு பணியாளர்கள், ஏனைய ஆலய கமிட்டியார், ஊர் கமிட்டியார், இந்த தேரினை அழகாக வடிவமைத்த, இந்த தேருக்காக உழைத்த எல்லா எல்லா உடன் உழைப்பாளர்கள் எல்லோரையும் நீ நிறைவாக ஆசீர்வதித்து வழிநடத்தி வந்திருக்கின்றீர். இன்னும் அதிகமாக இந்த விழா சிறப்புற அமைய எல்லா விதங்களிலுமே உடனுழைத்த அனைவரையும் நீர்தாமே உங்களது ஆசையால் நிரப்பி இருக்கின்றீர். அதற்காக நன்றி செலுத்துகின்றோம். உங்களுடைய பங்கு மக்களாகிய நாங்கள் அனைவருமே உன்னுடைய அன்னை வழியாக இன்னும் அதிகமாக அவருடைய பரிந்துரையை பெற்று எங்களுடைய குடும்பங்கள் அனைத்தும் நிறைவான ஆசீர்வாதங்கள் கிடைத்தமைக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். ஒட்டுமொத்தமாக உங்களுடைய அன்னை வழியாக, எங்களுடைய பாதுகாவலி வழியாக நாங்கள் பெற்ற எல்லா நன்மை தனங்களையும் நினைவு நினைத்து பார்த்து அதற்காக நன்றி செலுத்துகின்றோம். இந்த நாளிலே உங்களுடைய அன்னையை இன்னும் அதிகமாக போற்றி புகழ்கின்றோம். இன்னும் அதிகமாக எங்களுடைய பங்கை நிறைவாக ஆசீர்வதித்து புனிதப்படுத்தி என்னாலும் நாங்கள் அன்னையினுடைய பிள்ளைகளாக, அவர் வழி செல்லக்கூடியவர்களாக, உம்முடைய மக்களாக இந்த பாம்பன் மக்கள் இறை மக்கள் அனைவருமே திகழ நீர்தாமே அருள் புரிந்து எங்களை காத்து வழிநடத்தும்படியாக உம்மை நோக்கி மன்றாடுகின்றோம். அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய
தாயே பாவிகளாயிருக்கிற
இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே,
மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியானவருக்கும் மாட்சிமை உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் இருப்பதாக. ஆமென்.
உயர்ந்த பூ அன்னமால் வைத்தின் பூ ஆண்டவர் உகந்த பூவே. அவனியில் சிறந்த பூ அரவத்தை மிகுந்த பூ அசையில் வாழ்வின் பூவே. நீதியில் உயர்ந்த பூ நிகரில்லா வரையும் பூ நேசர்களை காக்கும் பூவே. நினைத்தவர் கிறங்கும் பூ மனத்துயரை அகற்றும் பூ பாவிகளை காக்கும் பூவே. பாரில் ஓராண்ட பூ பன்னீர் முள் மின்னும் பூ பரலோக ரோச பூவே. பாவி அடியோரின் பூ பரமனை ஈன்ற பூ பரிசுத்த தேவ பூவே. வேதி வைசூரி நோய்கள் பிணிகள் அணுகாமலே பேதை எம்மை ஆண்டு அருள்வாய். பெரியதாய் ஆகிய மரியநாயகி உன்னை பிரியமுடன் என்னாலும் துதி செய்வோமே. பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென்.
அலைகள் மோதிடும் கடற்கரை தனிலே வசித்திட ஆசை வைத்தாயே. பலவித கலைகளும் வாரினில் சிறந்திட அனைவருக்கும் துணை புரிந்தாயே, அனைவருக்கும் துணை புரிந்தாயே.